Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சில டிப்ஸ், அதே மாதிரி கிச்சனுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாவு அரைச்சி முடிச்சோன்னா நல்லா வாஷ் பண்ணி துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்து வச்சாலும், அதே மாதிரி வெயிலேயே காய வச்சு எடுத்தாலும் நெக்ஸ்ட் டைம் மாவு அரைக்கும் போது ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணணும். ஏன் அப்படின்னா குட்டி குட்டி பூச்சி போகும், பல்லி, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா. அப்படி இல்லாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். மாவெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு கிரைண்டர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கவர் மேலே போட்டு அதுக்கு மேலே எப்பவும் போல் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பேட் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். இப்படி செய்யும்போது அந்த குட்டி குட்டி பூச்சி, பல்லி, வண்டு எதுவுமே உள்ளே போகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்பவுமே நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம், காய்கறிலாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்படி கட் பண்ணும்போது கவுண்டர் டாப்பில் அப்படியே கட் பண்ணாமல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி போகிற வெங்காயத்தூள், காய்கறிகள் எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா வேஸ்டேஜ் எல்லாம் அதில் போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி போகிறத சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் க்ளீனாக இருக்குங்க. மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ வெங்காயத்தூள், அந்த காய்கறிகள்லாம் கட் பண்ண தூள் இதெல்லாமே வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிருந்து இல்லைங்களா, அது 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரு பெரிய பாத்திரத்துக்கு கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு பக்கெட்டுக்கு கூட மாற்றிட்டு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அதில் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி மட்டும் வடித்து இந்த மாதிரி மல்லிகை பூச்செடி, ரோஸ் செடிக்கெல்லாம் விட்டீங்க அப்படின்னா பூ நல்லா வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, அந்த சாதம் வடித்த தண்ணி, புளிச்ச மாவு தண்ணி இதெல்லாமே சேர்க்கும்போது கூட பூச்செடிகள் நல்லா பூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. மோஸ்ட்லி இந்த டிப் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சின்ன டிப் வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். சர்க்கரையில எல்லாம் எறும்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா 2 கிராம்பு போட்டு இந்த மாதிரி மூடி வைப்பாங்க. அப்படியே மூடி வச்சாலும் நிறைய பேர் வீட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன எறும்பெல்லாம் அந்த பாத்திரத்தை சுற்றி இருக்கு இல்லைங்களா, அப்படி வராமல் இருக்க ஒரு குட்டி தட்டில் ஒரே ஒரு கற்பூரை எடுத்துட்டு அது நல்லா தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு ஒரு டவலில் தொட்டு அந்த பாத்திரம் ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கற்பூர வாசனைக்கு எறும்பு எதுவுமே வராமல் இருக்குங்க. நம்ம கிராம்பு உள்ளே போட்டால் கூட நிறைய பேர் வீட்டில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், வெளியில் ஃபுல்லாக எறும்பாக இருக்கும், உள்ளேயும் ஒரு சில எறும்பு இருக்குங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரப்பர் வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணும்போது என்ன டிப் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது ஃபாலோ பண்ணால் கூட வாரத்தில் ஒரு 2 டைம் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா சுடுதண்ணி காய வச்சு உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழ சாறு மட்டும் உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பாத்திரம் வந்து எவ்வளோ தான் தேய்ச்சி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாலும் ஸ்க்ரப்பர் வந்து ஃபஸ்ட்டு க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. அதுக்கு இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி உங்களுக்கு பண்ணுற டைம் இல்லை அப்படின்னா கூட வாரத்தில் 2 டைம் மட்டும் இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு 1 மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அது ஈரத்தோடு வைக்காமல் நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எல்லாத்து வீட்லேயுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா சிங்க் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சிருப்போம். அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வச்சிருப்போம் இல்லைங்களா. இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஒரே நாளில் வந்து தூக்கி வெளியில் போட்டால் கூட அந்த பேட் ஸ்மெல் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இதனால மழை காலத்தில் வர மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த பாக்ஸ் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம டெய்லி இதுக்காக இந்த டப்பா மாற்றிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு டெய்லியுமே ஒரு கவர் மேலே போட்டுடலாங்க. மேலே போட்டுட்டு அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது உங்கள் வீட்டில் எலி ப்ராப்ளமாக இருக்குது, எலி தொல்லையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாங்க. அந்த டப்பா வேண்டான்னு தூக்கி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டப்பா இல்லை கொட்டாங்குச்சி எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக சாதம் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பேக்கிங் பவுடருங்க. பேக்கிங் சோடா கிடையாது. பேக்கிங் பவுடர் வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டு இதில் கொஞ்சமாக ஹார்பிக் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் க்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா கையில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா வேண்டான்னு தூக்கி போடுவேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கலாங்க. தயவுசெய்து கையிலே மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுறாதீங்க. இல்லை ஒரு குச்சி இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பூன் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. வேண்டான்னு தூக்கி போடுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த திங்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஊதுபத்தியெல்லாம் வீட்டில் வாங்குவேன் இல்லைங்களா, அந்த டப்பாவை தூக்கி போடாமல் அதில் ஒரு பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எலி தொல்லை பண்ணிகிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்டை கட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2-3 இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா 2-3 அட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த சாதம், ஹார்பிக், பேக்கிங் பவுடர் எல்லாமே அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி அப்ளை பண்ணிடலாங்க. நம்ம கையில் கொஞ்சம் கூட படாத மாதிரி பார்த்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். 3 அட்டையிலையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் குட்டி பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை அவங்ககிட்ட சொல்லி புரிய வைங்க. அதில் கையில் தொடாத அந்த மாதிரி சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் டே டைமில் வைக்காமல் நைட் டைம் வந்து எந்தெந்த இடத்துல எலி வந்து தொல்லை பண்ணிகிட்டு இருக்கோ அந்தந்த இடத்துல வச்சிடலாங்க. மோஸ்ட்லி கார் இருக்குது அப்படின்னா அந்த ஒயரெல்லாம் நம்ம கடிச்சு எரிஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குங்க. இதனால் நிறைய செலவு பண்ணுற மாதிரி நமக்கு இருக்கும். அதே மாதிரி வாஷிங் மிஷின் கீழே வந்து எலி போயிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குங்க. அப்படி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம சாதமெல்லாம் வச்சு மீதமாயிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மீதமான சாதம் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு 1 கப் அளவுக்கு வந்து நம்ம சாதம் எடுக்கிறோம் அப்படின்னா அது 1/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைக்கும் போது இடையில தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு சாதத்துக்கு வந்து 1/4 கப் அளவு தண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இனி வந்து நெய் எது நம்ம சேர்க்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் நெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதத்தை அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஒரு 5 to 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகுங்க. பாருங்கள், இப்போ லைட்டாக கெட்டியாக இருக்குது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கலர்லேயே அப்படியே விட்டுடலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நான் ஃபுட் கலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதோடையே நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 3/4 கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வந்து 2 ஏலக்காய் லைட்டாக தட்டி நான் உள்ளே சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கிறக்காக. உங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, இப்போ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இன்னுமே ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்க, பார்க்கறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து மீதமான சாதத்தில் தான் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த ஹல்வா ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீதமான சாதத்தை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.